ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் thalavanimuthu jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நம் மகளிர் அணியினர் முதல் முறையாக உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்தனர். அதை பற்றி பேசலாம் என்றிருக்கிறேன். நான் செமிஃபைனலில் நம்முடைய சிங்கப்பெண்கள் வலிமை வாய்ந்த ஆஸ்திரேலியாவை தோற்கடித்தார்கள். அப்பொழுது நான் ஒரு வீடியோ வெளியிட்டேன். அன்றே நான் சொல்லிவிட்டேன், நம்முடைய மகளிர் அணியினர் செமிஃபைனலில் ஜெயித்து விட்டார்கள், ஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்காவையும் வென்று வரலாற்று சாதனை படைப்பார்கள், அதற்காக என் அப்பன் தலவாணி முத்துசாமியை வேண்டிக் கொள்கிறேன் என்று நான் அப்பொழுதே சொன்னேன். அதற்கேற்றாற்போல நிறைய ரசிகர்களும் என்னுடைய ஜோதிடத்தை நம்பி கேட்டார்கள், இந்தியா வந்து இந்த முறை உலகக்கோப்பையை வெல்லுமா என்று கேட்டார்கள். கண்டிப்பாக நம்முடைய பெண்கள் உலகக்கோப்பையை வென்று நமக்கு மிகப்பெரிய பரிசை கொடுப்பார்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அதை போலவே அவர்களும் ஞாயிற்றுக்கிழமை நடந்த உலகக்கோப்பையில் முதல் முறையாக நம்முடைய இந்தியாவில் நடந்த உலகக்கோப்பையில் நமக்காக உலகக்கோப்பையை பெற்று தந்து விட்டார்கள். அதனால் வந்து நம்ம வந்து மிகவும் சந்தோஷப்பட்டோம். நாம் மட்டும் நம்முடைய நூற்றி நாற்பது கோடி மக்களும் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள், பட்டாசுகளை வெடித்து கொண்டாடினார்கள். இதற்காக நம்முடைய மக் மகளிர் அணியினர் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. அவர்கள் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் அடித்தாலும் அதையும் மீறி அந்த பெண்களுடைய கேப்டன் வந்து சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் ஒரு செஞ்சுரி அடித்து மற்ற பிளேயர்களோடு சேர்ந்து நம்மளை தோற்கடிப்பதற்காக எவ்வளோ முயற்சி செய்தார். ஆனால் தீப்தி சர்மா மிகவும் அபாரமாக பந்து வீசி ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து நம்மை வெற்றி பெற வைத்தார்கள். அதற்கு முன்பாக சபாலி வர்மாவையும் நாம் பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னால் அவர் வந்து ரெண்டு மூணு வருஷம் நம்ம அணியிலே இல்லை. பிரத்திகா ராவல் தான் அவருக்கு பதிலாக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செய்து கொண்டிருந்தார். இன்று வேர்ல்டு கப்பில் அவருடைய காயம் காரணமாக இவரை நாம் வந்து இந்திய அணியில் சேர்த்திருந்தோம். அதற்கேற்றாற்போல் அவரும் வேகமாக எண்பத்தேழு ரன்கள் அடித்தார். திருப்பி வந்து கேப்டன் வந்து விக்கெட் விழாத டைமில் வந்து அவரை வந்து கூப்பிட்டு போலிங் போட சொல்லும்போது அவர் இரண்டு விக்கெட்டுகளை கொடுத்து இந்திய அணியை வந்து வெற்றி பாதைக்கு திருப்பினார். அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். இந்த உலகக்கோப்பையை வென்றது கம்சித் கவுர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தலவாணி முத்துசாமி ஜோதிடத்தை பார்த்தவர்களுக்கும் நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்திய மகளிருக்கு என்னுடைய மகத்தான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.